வணக்கம். இந்த பத்தும் பண்ணிட்டா நீ தான் மிகப்பெரிய ஆள். பார்க்கலாமா என்னென்னு? அந்த 10 விஷயம் என்னென்னு பார்த்துடலாமா? எனக்கு தெரிஞ்சு பசின்னு ஒருத்தங்க வந்துட்டா அவங்களுக்கு வயிறார சோறு போடணும். நம்ம செய்கின்ற செயல்களில் மிகப்பெரிய நல்ல நற்செயல் பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு போடுறது, பசி ஆத்துறது மிகப்பெரிய புண்ணிய காரியம். இப்போ நான் சொல்கிறதே பார்த்தீங்களா 10 புண்ணிய காரியம், அதை பற்றி தான் நான் இப்போ சொல்கிறேன். 10 புண்ணிய காரியங்களில் ஃபர்ஸ்ட் ஒன், பசின்னு வந்தவங்களுக்கு சோறு போடணும். செகண்ட் ஒன், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும். தண்ணி மட்டும் யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இப்போ தண்ணிக்கு தாகம் அடிக்குது தண்ணி கொடுங்கன்னு கேட்டால் மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. யார் எப்போ கேட்டாலும் தண்ணி கொடுத்துருங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குறது இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நம்மளோட முதியோர்கள் எல்லாம் சொல்லி வச்ச விஷயந்தான். இப்போ ஒன்றும் புதுசாக எதுவும் கொண்டு வந்தது கிடையாது. ஸோ தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறது மிகப்பெரிய புண்ணிய காரியம், சரிங்களா? ஸோ தேர்ட் ஒன், இறைவனுக்கு பணி செய்வது மட்டும் இம்பார்ட்டண்ட் இல்லை, இருப்பவர்கள் பணி செய்வது, அதாவது நமது தாய் தந்தையருக்கு நம்ம யார் யாருக்கு பணி செய்ய கடமைப்பட்டிருக்கோமோ அவங்களுக்கெல்லாம் பணி செய்வதுமே ரொம்ப முக்கிய புண்ணிய காரியம். நான் போயிட்டு சாமி கும்பிட்றேன், சாமி கும்பிட்றேன், சாமி கும்பிட்றேன், சாமி கும்பிட்றேன், அங்கே அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன். ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு ஏதாவது யூஸ்ன்னு நினைக்கிறீங்களா? இறைவனுக்கு தெரியும். நம்ம எது பண்ணாலும் சரி, எது பண்ணலனாலும் சரி, யாருக்கு என்ன பண்ணுன்றது இறைவனுக்கு தெரியும். ஸோ இறைப்பணி மட்டுமே சிறந்ததல்ல, இருப்பவர்களுக்கு பணி செய்வதுமே மிக சிறந்த செயல்தான், சரிங்களா? ஸோ ஃபிஃப்த் ஒன் 10 விஷயம் அது மாதிரி இருக்குது. ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா என்னென்னா, இருப்பவர்களுக்கு சந்தோஷம் தருவது முக்கியம் அல்ல. இருப்பவர்களுக்கு சந்தோஷம் தருவது முக்கியமல்ல அப்படின்னா உயிரோடு இருக்கிறவங்களை நல்லா பார்த்துக்கிறதோ அவங்கள சந்தோஷப்படுத்துக்கிறதோ முக்கியம் இல்லை. இறந்தவர்களை சாந்திப்படுவதே முக்கியம். இருப்பவர்கள் சந்தோஷம் தருவது முக்கியம் அல்ல, இறந்தவர்களை சாந்தி செய்வதே முக்கியம் அப்படின்றது ஒரு விஷயம். அப்படின்னா உயிரோடு இருக்கவங்களுக்கு ஓடி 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 வேலை செய்கிறது இம்பார்ட்டண்ட் இல்லை. இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சு அவங்களோட ஆத்மாவை சாந்தி அடைய வச்சா நம்ம குடும்பம் செழிப்போட சிறப்போட மிக அருமையாக இருக்கும். ஒரு கடவுள் எப்படி நம்ம ஃபேமிலியை பாதுகாக்குதோ அதே மாதிரி தான் நம்ம ஃபேமிலியில் இறந்த பித்ருதோஷம், இதுக்கு பேர் தான் பித்ருதோஷம்னு சொல்லுவாங்க. ஸோ இறந்தவர்களுக்கு செய்கிற கடமையை சரியாக செய்யலைன்னா பித்ருதோஷமாக மாறிடும். ஸோ அதனால் இறந்தவர்களுக்கு சரியாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த் ஒன், மனுஷனை அடக்கம் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை. நம்ம குடும்பத்தை சார்ந்த தாய் தந்தை, தாத்தா பாட்டி, அத்தை மாமா, சொந்த பந்தம், இத்தனை பேரை நாம் வந்து அவங்களுக்கு கடைசி காலங்களில் அடக்கம் பண்ணுற சில பணிகளை நம்ம பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இம்பார்ட்டண்ட் இல்லை. இது ஆக்சுவலாக இது வந்து நான் ரொம்ப வருஷமாக என் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம் ஒன்று பார்த்திங்கன்னா, இதை என்னால் இன்னும் செயல்படுத்த முடியல. ஸோ செயல்படுத்தணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏதாவது சுச்சுவேஷன் வரும், கண்டிப்பாக அதை நான் என்னால் செயல்படுத்த முடியும், செயல்படுத்துவேன் நான் கண்டிப்பாக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டில் பாருங்கள், நாய், அதிகமாக நாய், ஏதோ ஒரு மிருகங்கள் அடித்து அப்படியே ரோட்லேயே கிடக்கும். எல்லோரும் அப்படியே தான் போயிட்டுருப்பாங்க, வந்துட்டுருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஒரு உயிர் தானே. இந்த மாதிரி எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ உயிர்கள் அனாதையாக செத்து கிடக்கும். ஸோ இருக்கின்ற உயிரை அடக்கம் செய்வதை விட அனாதையாக இருக்கிற அவங்களுக்கு நம்ம அடக்கம் செய்யும் போது அது செய்கிற மிகப்பெரிய புண்ணிய காரியம் என்னை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் நானே இது என்ன போயிட்டு இதுக்கு PhDலாம் படிச்சுட்டு வரல. இதெல்லாம் பண்ணால் நமக்கு ஒரு பெரிய புண்ணிய காரியம். இதனால் நம்மளுக்கு பலன் இருக்கான்லாம் கிடையாது. இதெல்லாம் பலன் எதிர்பார்த்து பண்ணுற புண்ணிய காரியமே கிடையாது. பலன் இல்லாமல் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் நம்ம அடக்கம் செய்ய கடமைப்பட்டவங்களுக்கு மட்டும் இல்லை, அனாதைகளையோ அல்லது மனித உயிர் இல்லாமல் மற்ற மிருக ஜாதிகளையோ யாரையுமே வந்து நம்ம வந்து ரோட்டில் ஒரு உயிர் கிடக்குதுன்னா கூட அதை எடுத்து ஒரு பக்கம் போட்டு போயிட்டா கூட ஒரு புண்ணிய காரியம் தான். அது ஒரு மிகப்பெரிய புண்ணிய காரியத்தில் இது ஒரு மிகப்பெரிய செயல், நான் உணர்ந்த செயல் அது. ஸோ செவன்த் ஒன் பார்த்திங்கன்னா, மிகப்பெரிய புண்ணிய காரியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனமாக இருந்தால் மட்டும் போதாது, சின்ன சின்ன ஆசைங்களை நிறைவேற்றணும். அப்படின்னா என்னென்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொந்தக்காரங்க, தாத்தா பாட்டி, அவங்களுக்கு சின்ன சின்ன சின்னதாக ஏதாவது ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க லைஃப்பில். ஜஸ்ட்டு ஒரு 10 ரூபாய் கூட ஒரு விஷயத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களால அது வாங்கி அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நாம் போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சத ஒரு விஷயம் 100, 200, 500க்குள்ளே ஏதோ கம்மியான பட்ஜெட்டில் கூட அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம பண்ணிவிட்டு, இந்தா அவங்களுக்கு நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டோம்னா அது சந்தோஷம் இருக்குது பாருங்கள். நம்ம சந்தோஷப்படுறத விட மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான் பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை செஞ்சுட்டிங்கன்னா ரொம்ப அருமையான புண்ணிய காரியம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 8 1 7th one சொல்லியாச்சு. அடுத்தது 8 1. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லோகம் சொல்லி வாழ்வதை விட துரோகம் இல்லாமல் வாழ்ந்துப்பார், அதுவே பெரிய விஷயம். புரியுதுங்களா? ஸ்லோகம் சொல்லி வாழ்வதை விட துரோகம் இல்லாமல் வாழ்ந்துப்பார் அப்படின்னா, பெருசாக நம்ம அப்படியே சாமிக்கு மட்டும் போதனை பண்ணி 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 வாழ்ந்தால் மட்டும் போதாது, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாமல் இருக்கிறதே மிகப்பெரிய புண்ணியங்கிறேன் நான். யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யாமல் இருக்கிறதே மிகப்பெரிய புண்ணியம். So 9th one, 9இல் பாசம் இல்லை, 80இல் பாசம். சரிங்களா? சரி, அதாவது 9இல் பாசம் இல்லை, 80இல் பாசம் காட்டுறது மிகப்பெரிய விஷயம். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? நாம் வந்து நம்ம குழந்தைக்கு 9 வயசாக இருக்கும், நம்ம தாத்தா பாட்டிக்கு 80 வயசாக இருக்கும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பேர பிள்ளைக்கு 9 வயசாக இருக்கும், நம்ம தாத்தா பாட்டிக்கு 80 வயசாக இருக்கும். ஸோ அந்த வீட்டில் ஒரு 9 வயசில் ஒரு குழந்தை இருக்கும், 80 வயசுலேயே ஒரு குழந்தை இருக்கும். 80 வயசில் இருந்தால் குழந்தை தான். 9 வருஷ குழந்தைக்கு பார்க்குற கேரிங்கு அப்படியே பயங்கரமாக இருக்கும். 80 வயசில் பாவம். அந்த 9க்கு உருவானது காரணம் 80 தானே. 80 இல்லைன்னா 9 வருமா? இது யாருக்குமே தெரியறதில்ல. இது எதுக்குன்னா, முதியோர் இல்லம்னு எதுக்கு வந்துச்சு, அதுக்கு தான் இந்த பதிவு. எந்த முதியோர் இல்லமே இருக்கக்கூடாது. 9 பார்க்குறத ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க, 80 விட்டுறாங்க. 80 பார்க்குறது பிறகு தான் 9 பார்க்கணுன்றது தான் இந்த இது. அப்படிங்களா? சரிங்களா? ஸோ அதனால் 80 பாருங்கள், அதுவே மிகப்பெரிய புண்ணிய காரியம் எனக்கு தெரிஞ்சு. நெக்ஸ்ட்டு 10வது விஷயம், இந்த 10ம் சரியாக பண்ணிட்டா 8 திக்கும் நீ தான் எல்லாமே. நான் சொல்கிறது கரெக்டு தானேங்க? 10ம் சரியாப்பட்ட 8 திக்கும் நீ தான் எல்லாமே. ஏன் எப்படி நான் சொல்கிறேன்னா, அவங்க மனசுக்கு தெரியும்ல நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே துரோகம் இல்லை, பசிச்சவங்களுக்கு சாப்பாடு, தவிச்சவங்களுக்கு தண்ணி, இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய முறைகள், இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய முறைகள், குழந்தைங்களை பார்த்துக்கிறதுலேருந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலேருந்து A to Z எல்லாமே சரியாக பண்ணிட்டீங்கன்னா உன் மைண்டு கிளியராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அப்போ எல்லாத்தையுமே சாதிச்சிட்டேன்ற ஒரு ஃபீல் தானாக வந்து சேர்ந்துடும். அப்போ 8 திக்கும் சொந்தம் உனக்கு தானே. நினச்சி பாருங்க. நிம்மதியை தேடி போகிறேன், நிம்மதியை தேடி போகிறேன்னு பல பேர் வாழ்க்கையில் நொந்துக்கிட்டு இருக்காங்க. நிம்மதின்றது எங்கே இருக்குது? நம்ம மனசுக்குள்ளே இருக்குது, நம்ம திங்கிங்கில் இருக்குது, நம்ம தாட்ஸில் இருக்குது, நம்ம யோசனையில் இருக்குது நிம்மதி. இப்படி சில நல்ல காரியங்களை எப்பவுமே சிந்திச்சு மைண்டில் வச்சுக்கிட்டு அதே ரூட்டில் போயிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நிம்மதி இருக்குது. நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா, இந்த 10 விஷயத்தை பண்ணிவிட்டு நீ தான் எல்லாமே. ஆமாம் தானே? இந்த 10ஐயும் பண்ணிட்டா நீ தானே எல்லாமே, கரெக்டு தானே? அதான்.